ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அசத்தலான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா போன வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் மூக்குத்தி அவரைக்கு பாலினேஷன் பண்ணுறது காலையிலங்களா ஈவினிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து வந்திருந்ததுங்க. அதுக்கு வேண்டி இந்த பதிலுங்க. நான் பாருங்கள், காலையில் தான் வந்து பாலினேஷன் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் பிஞ்சுங்க, சொரக்காய்க்கு பாலினேஷன் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்கும் போது பண்ணி விட்ருவோங்க, பார்க்கலன்னா விட்டுருவோங்க. அதுக்கு வேண்டி நான் வந்து வர்றது கிடையாதுங்க. காலையிலையும் வருவேன், ஈவினிங்கும் வருவேன். பார்ப்பேன் எந்த காய் இருக்குது, எந்த பூ இருக்குது, பிஞ்சு இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பேன். இருந்துச்சுன்னா பண்ணி விடுவோங்க, இல்லைன்னா விட்டுருவோங்க. இது வந்து வண்டு பார்த்துக்குதுங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பூ பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுது. அது க அதாவது காயாக மாறுறதில்ல, அது பிஞ்சாக வர்றதும் இல்லை. நாம் பண்ணி விடும் போது கேரண்டியாக காய் ஆகிடுதுங்க. அதுதான் வித்தியாசமே தவிர வண்டு வந்து தானாக பண்ணுறது நல்லா பாலினேஷன் ஆகுங்க. ஆனால் அது வந்து வண்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வண்டு ஒன்லி கத்திரிக்காய் செடிக்கு மட்டும்தான் பாலினேஷன் பண்ணுதுங்க. அப்படி தான் சொல்லணும். எங்களுடைய வண்டு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தவிர வேறு எதுக்கு எதுலேயுமே நான் உட்கார மாட்டேன்னு உட்காரதே இல்லைங்க. கத்திரிக்காய் பூசணிக்காய் ரெண்டுத்துலேயும் பாலினேஷன் பண்ணி விட்ருதுங்க. பூசணிக்காயும் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ஆரஞ்சு கலர் பூசணிக்காயில் பூவில் இருந்ததை பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருந்து போய் ஆரஞ்சு கலரில் உக்காந்ததுனால அது பச்சையும் ஆரஞ்சு மிக்ஸ்டாக அந்த காய் வந்து உற்பத்தி ஆகிருக்குதுங்க. அந்த மாதிரி அந்த காய் பார்த்திங்கன்னா அந்த மகரந்த சேர்க்கை வித்தியாசமாக இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா விதைக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்க, எடுத்து காய வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேங்க. என்னென்ன விதை அவைபிள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீல குண்டும் அவைபிள் இருக்குதுங்க, கொத்து கத்திரியும் அவைபிள் இருக்குது. இப்போ கத்திரி ரகமே பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு வகை கத்திரிக்காய் ரகம் வந்து விதைகள் வந்து அவைபிள் இருக்குங்க. வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா விதை பார்த்திங்கன்னா ஒன்லி இருபது ரூபா தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா இதை விட கீழே குறைக்க முடியாதுங்க. ஏன்னா அது ஒவ்வொன்றும் நம்ம உற்பத்தி பண்ணி அதை வந்து விதையை சேகரித்து காய வச்சு அதை நாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காவது நம்மளுக்கு வந்து ஒரு கட்டுப்படி ஆகணுன்றதுனால ஒரு இரு இருபது ரூபா வச்சுருக்குறேங்க ஒரு விதைக்கு. மிச்சம் நான் வைக்கலைங்க. வேணுன்றவங்க பயன்படுத்திக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். நீல கலர் குண்டு கத்திரிக்காய்ங்க இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க மறுபடியும் விட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீல கலர் க குண்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா செதப்பிடிப்பு காய்ங்க இது. அதாவது எப்படின்னா செதை தான் அதிகமாக இருக்குமே தவிர காய் க அதாவது விதைங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குங்க இந்த காயில். அதனால் விதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குதுங்க உள்ளே. அதனால் இன்னும் ஒரு நாலு காய் விட்டுருக்குறேங்க விதைக்கு. பாருங்கள் பச்சை ப கத்திரிக்காய் வால் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இது புது செடிங்க. இதுலேருந்து சூப்பராக பாருங்கள் ஒரு காய் அறுவடைக்கு வந்துடுச்சு.
நம்மளுக்கு பச்சை கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா இளஞ்செடியும் ஒன்று இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், கொத்து கத்திரி எவ்வளோ சூப்பராக கொத்தாக வச்சுட்டு வருது பாருங்கள். அழகாக இருக்குதுங்க இந்த கொத்து கத்திரி. அதாவது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. வாங்க, ட்ராகன் ஃப்ரூட்டு பூ பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு, நல்லா மலர்ந்துருச்சுங்க. அதுக்கு நம்ம பாலினேஷன் பண்ணலாம். ஏன்னா இதுக்கும் பாலினேஷன் பண்ணி விட்டோம்னா தான் காயாகுமோ என்னவோன்ட்டு பண்ணுறேங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தா பாலினேஷன் நாம் தான் பண்ணணும் போல இருக்குதுங்க, அதுவாக ஆக மாட்டேங்குது. இந்த மாடியில் இவ்வளோ வண்டு வருதுங்க, இவ்வளோ பூச்சி இருக்குது, என்ன சொல்கிறதுங்க எனக்கு தெரியலைங்க. அப்படி தான் சொல்லணும், வேறு என்ன பண்ணுறது. இதெல்லாம் இயற்கையாக நடந்தால் சூப்பராக இருக்குங்க. என்ன பண்ணுறதுங்க, அது நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குதுங்க. நடந்தாலும் காயாக ஆக மாட்டேங்குதுங்க. அதுதாங்க பிரச்சனை. ஏன்னா பூச்சிங்க வந்து உக்காருதுங்க, உக்காராத போகிறது இல்லைங்க. ஆனால் அது பாலினேஷன் ஆ அதாவது காயாக மாற மாட்டேங்குதுங்க. இந்த பேஷன் ஃப்ரூட்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி சுற்றுதுங்க, பூ சுற்றி. ஆனால் அது ஏன் காயாக மாற மாட்டேன்றது தாங்க தெரியல. அதை நம்ம கையில் பண்ணால் மட்டும்தாங்க அது காயாகவே ஆகுது. வாங்கிறது வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் ஒரு ரெண்டு பிஞ்சு இருக்குதுங்க, பறிச்சுக்கலாங்க. ஏன்னா இருக்கிற காய் முத்த மாட்டேன்துங்க. அந்த பிஞ்சுங்க இருக்கிறதுனால அது வந்து ஊற மாட்டேன்துங்க காய். அதனால தான் அது பிஞ்சை பறிக்கிறேங்க. என்னக்கா நம்ம காய் தேர தேர அப்படியே எடு கட் பண்ணினே இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து விதைக்கும் ரெடி ஆகிக்குங்க, பிஞ்சுங்களும் வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு ரொட்டெக்ஷனாக நம்ம பண்ணிக்கலாங்க. அப்படி பண்ணும் போது நம்மளுக்கு அறுவடைக்கும் காய் வரும், விதைக்கும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காய் விதைக்கு விட்ருக்குறேங்க வெள்ளை நீட்டு கத்திரிக்காய். பார்க்கலாங்க, இது எப்படி விதை ரப்பர் இருக்குதா இல்லை செதப்பிடிப்பு தான் இருக்குதான்றது பார்க்கணுங்க. ஏன்னா இதுவும் எவ் எவ்வளோ விதை இருக்குதுன்னு தெரியலிங்க. அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா மறுபடியும் விதைக்கு விடுவோங்க நான். ஆனால் ஒன்றுங்க, அந்த வெள்ளை நீட்டு கத்திரிக்காயில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா அந்த கலருங்க. பால் வண்ணம் அந்த கலரு தாங்க ரொம்ப பிடிச்ச விஷயமே. இது கட் பண்ணும் போது முள்ளங்கி மாதிரியே இருக்குதுங்க எனக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஒயிட் நீட்டு கத்திரிக்காய்ங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் அந்த கத்திரிக்காய் அந்த கலரும் இருக்கட்டும், அதனுடைய டேஸ்ட்டும் இருக்கட்டும், அதனுடைய தன்மை சூப்பராக இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் ரகம் பார்த்தீங்கன்னா பிளாக் பியூட்டியில் சச்சுங்க. இது இது பார்த்தீங்கன்னா சூப்பராக குண்டு குண்டாக குண்டு குண்டாக நல்லா அழகாக சைஸே இது பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே இது விதைக்கு விட்டோம்னா நல்லா பெருசாக ஆகுதுங்க. அது விதை பார்த்தீங்கன்னா முத்திடுதுங்க. அதனால தான் இது சின்னதுலேயே பறிக்கிறேங்க. கொஞ்சம் நாம் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டோம்னாலுமே காய் பார்த்தீங்கன்னா முத்திடுதுங்க விதை. அதனால் இது நான் வந்து இளங்காயாக பறிக்கிறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், குண்டு குண்டா குண்டு குண்டா. அதாவது இந்த கண்ணு முழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக உருளையாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கத்திரிக்காய். வாங்க, ரெண்டு செரிப்பழம் இருக்குது, பறிச்சுக்கலாம்.
முதல் கேள்விங்க, பச்சை கத்திரிக்காய் எத்தனை காய் பறித்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. வாங்க செரிப்பழம் பார்க்கலாம். பாருங்கள், காய் இருக்குது பாருங்கள், ஒன்றும் பிஞ்சுங்களாம் நிறைய இருக்குதுங்க. ஏன்னா இப்போ குருவி வந்து செரிப்பழம் சாப்பிட்றது இல்லைங்க. ஆனால் குருவி கூடு ரெண்டு மூணு குருவி இருக்குதுங்க கூடு கட்டிட்டு. ஆனால் எந்த குருவியும் எந்த செடியும் தொந்தரவு பண்ணுறது இல்லைங்க இப்போ. வாங்க மூக்குத்தி அவரையை பறிச்சுக்கலாம். ரொம்ப நாள் கனவுங்க இந்த மூக்குத்தி அவரை என்னுடைய மாடி தோட்டத்தில் பறிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. இன்றைக்கி நிறைவேறிட்டுதுங்க பாருங்கள். அது என்னுடைய கையில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இது மாதிரி நிறைய காய் நான் பறிப்பேங்க. பாருங்கள், நீல குண்டு கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காய் விதைக்க விட்டுக்கிறேங்க. இது பறிக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் இது வந்து முத்திட்டுக்குமா இலசாக்குமான்னு ஒரு டவுட்லேயே வந்து விட்டுட்டுங்க கடைசியில். சரி இவ்வளோ பெருசாக இருக்குது இருக்கட்டும் விட்டுடலான்னு விட்டுட்டேங்க. வாங்க அடுத்தது நீலவாரி கத்திரிக்காய் க கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுக்குதுங்க நம்மளுக்கு கத்திரிக்காய். இது விதைக்கும் எடுத்துட்டுங்க. ரெண்டு கத்திரிக்காய் விதைக்கும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சைனிங்க. இதனுடைய ரகமே இதுதாங்க. அதாவது அந்த சைனிங் தாங்க அதனுடைய ஹைலைட்டு. குருவி பாருங்க, கொத்தவரங்காய் செடியில் உட்காந்து எங்களையே பார்த்துட்டு இருக்குது பாருங்க. என்னுடைய தோட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பார்க்குது பாருங்க. இந்த குருவி தாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு குருவியும் காமிச்சிட்டுங்க. வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காயை பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. சூப்பரான காய்ங்க இது. இதனுடைய விதையும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குதுங்க. நிறைய பூ எடுத்துருக்குது பாருங்கள், பிஞ்சு நிறைய இருக்குதுங்க. கொத்து கத்திரிங்க இதுவும். கொத்து கத்திரியே பார்த்தீங்கன்னா மூணு நாலு செடி வச்சுருக்குறேங்க. அடுத்த வாரம் வின்னரை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு மாற்றம் பண்ணியிருக்கிறேங்க. என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொடுக்குற வீடியோலேருந்து ரெண்டு பேரையே செக்ஷன் பண்ணிவிடுவோங்க. வழக்கம் போல் ரெண்டு பேரை செக்ஷன் பண்ணிவிடுவோங்க. திங்கக்கிழமை கொடுக்குறவங்க வீடியோலையும் ரெண்டு பேர் செக்ஷன் பண்ணுவோங்க. செவ்வாய்க்கிழமை ரெண்டு பேர், புதன்கிழமை ரெண்டு பேர், வெள்ளிக்கிழமை ரெண்டு பேர், சனிக்கிழமை வின்னர் அறிவிச்சிருவோங்க. இப்போ இதுதான் இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து எப்படின்னா, வாங்க கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம். அது தலை பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு நிறைய பழுத்து உழுதுங்க. அதனால் சரி கீரை வேஸ்ட்டாக போயிடுதுன்ட்டு நான் கட் பண்ணுறேங்க. எப்படி நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா, இதே மாதிரி தாங்க ரெண்டு ரெண்டு பேர் தான் முதல்ல கொடுக்குறவங்களும் ரெண்டு ரெண்டு பேர் தாங்க செக்ஷன் பண்ணுறேன். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பத்து பேர் இதில் பத்து பேர் செக்ஷன் பண்ணிடுவோங்க. பத்து பேரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளை மட்டும் குலுக்கல் முறையில் நான் தேர்ந்தெடுக்கிறேங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் போடுற வீடியோவிலேருந்து வீடியோவை யார் நல்லா பார்த்து எனக்கு வீடியோவில் கமெண்ட் கொடுத்துட்டு வரீங்களோ அதில் வந்து எத்தனை பேர் வரீங்கன்றதை அதுலேயுமே நான் வந்து குழுக்கள் போட்டு அதில் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது வாட்ஸ்அப் குரூப்பை போடுற வீடியோவை நல்லா பார்த்துட்டு கமெண்ட் கொடுக்குறவங்கள யூடியூப்பில் வந்து கமெண்ட் கொடுக்கணுங்க. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுக்குறவங்கள அதில் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணுறேங்க. யூடியூப்லேருந்து பார்க்குற வீடியோலேருந்து கமெண்ட் கொடுக்குறவங்கள அதில் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு தாங்க கொடுக்குறேன். ஆனால் வந்து இப்போ எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஆளும் அதில் ஒரு ஆளும் மாற்றிட்டேங்க. இப்போ இந்த வாரம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க மெத்தடு போகும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆக்டிவாகவே இல்லைங்க. அதனால் இந்த முடிவை எடுத்திருக்கிறேங்க. நீங்கள் குரூப்பில் போகிற வீடியோவும் பார்க்கணுன்றதுக்கு வேண்டி இந்த முடிவை நான் கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க வந்து ஆக்டிவாக இருக்கணும், அதில் வீடியோ போடுறதையும் பார்க்கணுன்றதுக்கு வேண்டி இந்த முடிவை நான் மாற்றிருக்கிறேங்க. இது எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட் கொடுங்க. வாங்க, பச்சை மிளகா பழுத்து இருக்குதுங்க, பறிச்சிக்கலாம். சரி, நான் வந்து பச்சை மிளகா இருக்கிறது காலியாகட்டும்னு பார்த்தேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவும் காலியாகிற மாதிரி தெரியல. இது அதுக்குள்ளே இது வந்து பழுத்துக்குச்சுங்க. அதனால தான் சரி பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. பச்சை மிளகாய்க்கு ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இலை சுருட்டு நோய் எனது வந்திருக்குதுங்க, அது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் பழைய வீடியோவில் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். எந்த நல்லா இருக்குதுங்க, நான் எதுவும் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு வந்திருக்குதுன்றதுனால உங்களுக்கு அந்த வீடியோவினுடைய லிங்க்கை அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீ வீடியோவை பாருங்கள், அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். சரி வந்துருங்க. அதாவது செடி வந்து தெளிவாயிடுங்க, கவலைப்பட வேண்டாங்க. அந்த பவுட்ரு மட்டும் வாங்கி நீங்கள் டேப் பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடி பார்த்திங்கன்னா இப்போ இது நாலாவது அறுவடைங்க. அந்த அளவுக்கு நம்ம அறுவடை எடுத்துகிட்டே இருக்கிறோங்க. ஒரு நாலு தடவைக்கு இப்போ அறுவடை நம்ம எடுத்துட்டோங்க. உப்புன்னு அறுவடை வந்துச்சுங்க. நான் தான் வந்து இடையில இடையில வந்து பறிச்சுட்டு போயிட்டேங்க. இல்லைன்னா செடி பூரா என்ன சொல்கிறதுன்னா சி நீட்டு பல்பு போட்ட மாதிரி எரிஞ்சிருக்குங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சுங்க. இது செடிங்களை ஒவ்வொரு காய் வைக்கிற விதத்தையும் ஒவ்வொரு பழங்க வைக்கிற விதத்தையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அதை ரசிக்குவேங்க நான். எப்படி அழகாக வச்சுருக்கு பாரு அப்படின்ட்டு. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மிளகானுடைய கலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். மிளகா நூறு கிராம் இல்லைங்க, கால் கிலோவே வருங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க கை. வாங்க கொஞ்சம் கீரை பறிச்சிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு கீரை, இது ரெண்டு கீரையும் நிறைஞ்சி இருக்குதுங்க. அதனால் சரி பார்த்தேன், அதையும் பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. ஏன்னா நிறைய தொங்கிட்டு இருக்குதுங்க கீரைங்க. அதனால் இன்றைக்கி கீரைங்களும் உங்களுக்கு வந்து மூணு வகையான கீரைங்க. மூணு வகை இல்லைங்க, நாலு வகையே சொல்லலாங்க.
வாங்க பாவக்காய் பறிச்சுக்கலாம். என்னென்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி, பருப்பு கீரை, பாலக்கீரையும் பறிக்கிறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் பறிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து கீரை மட்டுமே நாலு வகையான கீரைகள் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகல் சூப்பராக இருக்குது. வாங்க கொத்தவரங்காய் வந்து பறிச்சுக்கலாங்க. விதைக்கி விட்டதை விட்டுட்டு இப்போ நான் பிஞ்சை மட்டும் பறிக்கிறேங்க. கொத்தவரங்காய் வந்து பிடுங்கி நடணுங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டு இருந்தீங்க, கொத்தவரங்காய் நடுறதுக்கு இது பட்டமான்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நடலாம் சிஸ்டர், ஒன்றும் தப்பு இல்லைங்க. கொத்தவரங்காய்க்கு பட்டம் கிடையாதுங்க, எப்போ வேணாலும் நடலாங்க. அது வந்து நல்லா வளருதுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் வந்து மூணு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கொத்தவரங்காயை நான் விளைய வச்சுட்டே தாங்க வரேன், கொடுத்துட்டு தாங்க இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் ஒன்றும் வரலைங்க. விதைக்கி விட்டதுனால தான் எனக்கு வந்து செடிங்க வந்து சீக்கிரமாக அடி வாங்கிடுச்சுங்க. இல்லைன்னா நம்ம பறிச்சுட்டே இருந்தோம்னா காய் கொடுத்துட்டே இருக்குங்க. நம்ம விதைக்குன்னு விட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி கம்மியாயிடுங்க. இதில் இது ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஒரு பிரச்சனை. அதாவது காய் வந்து நம்ம விதைக்கி விட ஆரம்பித்தோம்னாவே செடியினுடைய வளர்ச்சி கம்மியாயிடுங்க. அதுவே நம்ம காய் பறிக்க பறிக்க செடி நல்லா வளருங்க, நல்லா காய் வந்து பூ பிஞ்சு கொடுத்துட்டே இருக்குங்க. ஆனால் நம்ம விதைக்குன்னு விட்டோம்னா இது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. விதைக்கு வேறு வழி இல்லைன்றதுனால நானும் விட்டுட்டேங்க. சரி, அதனால தாங்க இந்த முறை கொத்தவரங்காய் வந்து எனக்கு சீக்கிரமாகவே அடி வாங்கிடுச்சுங்க விதைக்கு விட்டதுனால. பாருங்கள், இந்த இந்த செடியிலையும் பார்த்தீங்கன்னா காய் இருக்குது பாருங்கள். அதுவும் நாட்டு ரகம்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கு ஆரம்பத்திலே விட்டுட்டேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லாவே அடி வாங்கிடுச்சுங்க. நான் நான் என்ன நினச்சிட்டேன், அது செடி இடியில் வந்து செடி வந்து வாடிட்டா வீணாக நம்ம விதைக்கு எடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே விட்டுட்டேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா செடிங்க சீக்கிரமாகவே அடி வாங்கிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி காய காய நான் வந்து கிள்ளிட்டு போயிடுவேங்க. செடியிலே காய விட்டு நம்ம இந்த மாதிரி பறித்து வச்சுக்கணும்னா விதை வந்து உண்மையிலே சூப்பராக முளைக்குங்க. அதனால் கொத்தவரங்காயை விதைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பஞ்சம் வராதுங்க. பாருங்கள், அழகாக திரட்சியான விதைங்க. வாங்க அடுத்தது பாலக்கீரை பறிச்சுக்கலாம். சூப்பரான பாலக்கீரைங்க. பாலக்கீரை பறிக்கும் போது ஒரு சிஸ்டர் விதை வாங்கினவங்க வாங்கினவங்கள பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இந்த என்னுடைய கேட்லாக்கில் பாலக்கீரை இருக்காதுங்க, பாலக்கீரை விதை இல்லைங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டு எனக்கு பாலக்கீரை வேணுங்க, உங்களுடைய கே வீடியோவை பார்த்தா எனக்கு பாலக்கீரை விதை தான் வேணும், எனக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பாலக்கீரையை வந்து நான் வச்சுருந்த பாலக்கீரையை விதையை எடுத்து அவங்களுக்கு வந்து நான் கன்னியாகுமரிங்க அவங்க குடு போட்டு அமுச்சு விட்டேங்க. அந்த மாதிரி பாலக்கீரையை வீடியோவில் பார்த்துட்டு அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமாக மற்ற விதையை வாங்கிட்டு அந்த பாலக்கீரையை கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும்னு அவங்க வந்து வா வாங்கின விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஏன்னா அந்த கீரையை பார்த்துட்டு அவங்க அவ்வளோ ஒரு ஆர்வமாக அந்த விதையை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த பாலக்கீரை விதையை வந்து நான் வந்து கேட்லாக்கில் ஆட் பண்ணிட்டேங்க. பாலக்கீரை வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாங்க. இப்போ விதை வந்து அவைலபிளில் இருக்குங்க. இப்போ இளநாத்து போட்டு விட்ருக்குறேங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராக முளைச்சி வந்திருக்குதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து திங்கக்கிழமை காட்டுறேங்க. எந்த எந்தெந்த செடி எந்தெந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கு. நான் கொத்தவரங்காயும் இன்னும் பிடுங்கி நடுவேங்க. எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவை உங்களுக்கு திங்கக்கிழமைக்கு வர வீடியோவில் காட்டுறேங்க. நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக கமெண்ட்டு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு வாரமும் வித்தியாசமான குழுக்கள் முறையில் தாங்க உங்களுக்கு வந்து நான் விதையை கொடுக்குறேன். அதனால் எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குதுங்க. விதையை வாங்கினவங்களுக்கு நான் மறுபடியும் விதை கொடுக்க மாட்டேங்க. அதனால் புதுசாக தாங்க கொடுப்பேன். பயப்படாத நீங்கள் கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக விதைகள் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ரெண்டு கேள்விக்கும் சரியான ஆன்சரையும் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்கள். அது கட்டாயம் சொல்லணுங்க. அப்படி இருந்தால் தான் நான் செக்ஷன் பண்ணுவேன். அதையும் சொல்லிடுறேன். வீடியோ டைமிங் டைமரையும் பார்ப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்து ஆன்சரை சொல்ல வேண்டாங்க. அதை நான் எடுத்துக்க மாட்டேன். அதனால் கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு வாங்க. வாங்க கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலைங்க. பிரிஞ்சி இலையில பார்த்திங்கன்னா கீரை தண்டை வந்து நான் எடுக்க மாட்டேங்க. அதாவது வேர் வந்து மண்ணுக்குள்ளே இருக்குதுங்க. நான் கீரையை மட்டும் கே ஒடிச்சிக்குவேங்க. ஏன்னா இதனுடைய பாட்டு பார்த்திங்கன்னா அந்த பிரிஞ்சி இலைக்கு மட்டுமே இருக்குதுன்றதுனால சரி கீரைக்கு வேண்டி இதை வந்து நான் விட்டுட்டுக்கிறேங்க. கீரை மட்டும் அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் நம்மளுக்கு ஒரு புடி கீரைக்கு மேலே கிடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பொன்னாங்கண்ணி கீரை. அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க இது. முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு கீரை, பாலக்கீரைன்னு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொத்தவரங்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாவக்காய் பாருங்கள், ஒரு அரை கிலோ பாவக்காய் இருக்கும். எட்டு வகையான கத்திரி ரகங்க இன்றைக்கி அறுவடை பண்ணது. தட்டில் அப்படியே நான் எண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கால் கிலோ மிளகா, கால் கிலோவுக்கு மேலே வருங்க வெண்டைக்காய் அறுவடை. இது ஒரு அசத்தலான அறுவடை தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் காய்ங்க. உங்களுக்கு வந்து நான் ஒவ்வொரு ரகத்தையும் கையை வச்சு எண்ணி காட்டிருக்கிறேன் பாருங்கள். எட்டு வகை இருக்குதுங்க அதனுடைய அறுவடையில். கத்திரிக்காய் அன்றைக்கி நம்ம அவ்வளோ ரகம் அறுவடை பண்ணியிருக்கிறோம். கேள்வி நேரங்க. எத்தனை வகையான கீரைகள் நான் அறுவடை பண்ணேன்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள். எத்தனை வகைன்னு சொன்னீங்கன்னா மட்டும் போதுமானதுங்க. ஏன்னா வகை மென்ஷன் பண்ணாவே போதுமானதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயும் காட்டேன். சரி வாங்க அடுத்தது குழுக்கள் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சானியா மிர்சா, நவீனான்றவங்க சானியா மிர்சா.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அஜிதா. மூணாவது புஷ்பதேவி. அப்படியே சனிக்கிழமையிலேருந்து அப்படியே வராங்க. யார் யார் செக்ஷன் பண்ணா அப்படின்னு வீடியோவில் கூட நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேமலதா. சனி, திங்கள், அதுக்கப்புறம் செவ்வாய் அல்லி சுப்பிரமணியன் செவ்வாய்க்கிழமைங்க. வனிதா வெங்கடேசன். புதன்கிழமை போட்ட வீடியோவில் நிர்மலா தனசேகரன். சுதாமணியன். வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் ரீனா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேனி. வெள்ளிக்கிழமை இவங்க ரெண்டு பேர்த்தையும் செக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க குழுக்கள் போடலாம். எல்லாரையும் இதில் மடித்து வச்சிருக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், திருச்சி பிரேமலதா பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் யாரையுமே மிஸ் பண்ணுறது கிடையாதுங்க. எல்லாருமே இதுக்குள்ளே இருக்கீங்க. இப்போ குழுக்கள் போட்டு இதெல்லாம் யார் நான் ரெண்டு பேரும் செக்ஷன் பண்ணுறேன் அவங்களுக்கு தாங்க விதை கொடுக்க முடியும். அதனால் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு தாங்க விதை. அதை நல்லா நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரையும் நல்லா வீடியோவை பார்த்து புரிஞ்சு நடந்துக்குங்க. பாருங்க, ஒரு சீட்டு எடுத்துட்டுங்க. இன்னொரு சீட்டு எடுத்துட்டுங்க. Ajitha A R twenty one.
அடுத்தது பார்த்தீங்கன்னா Sania Mirza Naveena A R twenty five. வாழ்த்துக்களுங்க உங்கள் ரெண்டு பேருக்கும், எல்லாருக்குமே வாழ்த்துக்களுங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்கள ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறேங்க. வீடியோக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படின்றத வச்சு நானே செக்ஷன் பண்ணுறேங்க ஒரு ஆளை. அதனால் குரூப்பில் போகிற வீடியோவை நல்லா பார்த்துட்டு அது கமெண்ட்டு யூடியூப்பில் கொடுக்கணுங்க, வாட்ஸ்அப்பில் கொடுக்கக்கூடாதுங்க. யூடியூப்பில் கொடுத்துட்டு வாங்க, அதிலேருந்து நான் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறேன். அப்புறம் யூடியூப்பில் போகிற வீடியோக்கும் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறேங்க அடுத்த வாரம். அதனால் மனம் தளராத மற்றவங்க எல்லாருமே கவலைப்படாத கொடுத்துட்டு வாங்க. இன்னும் மூணு வாரம் தொடர்ந்து இருக்குதுங்க கையில். மூணு வாரத்துக்கு இன்னும் ஆறு பேருக்கு விதை கொடுக்குறது வருங்க. பாருங்கள், எல்லார் பேரையும் அப்படியே இருக்குது பாருங்கள். வாழ்த்துக்களுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பர்சனல் நம்பரில் அட்ரஸை சென்ட் பண்ணுங்கள், குரூப்பில் சென்ட் பண்ண வேண்டாங்க. டவுட் இருந்தால் குரூப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.